மன்னாரை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சில அடிவருடிகள் அனுராதபுரத்திலிருந்தும் கொழும்பிலிருந்தும் ஆட்களை கொண்டு இங்கே மதுபான சாலைகள் அமைக்கிற முயற்சியை எடுத்திருக்கிறாங்க. இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக நாங்கள் இந்த கவன ஈர்ப்பை முன்னெடுத்திருக்கின்றோம். இதற்கான மிக முக்கியமான காரணம் உங்களுக்கு தெரியும், மன்னார் மாவட்டத்திலே புதிதாக மதுபான சாலைகள் இங்கே உருவாகுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இங்கே இந்த மன்னாரில் வந்து இந்த மதுபான சாலை வருவதற்கான அனுமதி முதலில் வந்து அந்த செபஸ்தியார் கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பில்டிங்கை வாங்கி அந்த பில்டிங்கில் அதற்கான அனுமதிகளை பெற்ற போதிலும் அந்த எங்களுடைய பிஷப் ஹவுஸ் அதே போல ஃபாதர்மாருடைய எதிர்ப்பை அடுத்து அந்த மதுபான சாலை அங்க கைவிடப்பட்டு மீண்டும் இப்போது தலைமன்னார் வீதியில் இருக்கக்கூடிய நிறைய எங்களுடைய சகோதர மன்னாரை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தமிழ் முஸ்லிம் மக்கள் உறவுகளாக ஒன்றாக வாழக்கூடிய ஒரு மாவட்டம், எந்த பிரிவினையும் இல்லாமல் சகோதரத்துவமாக வாழக்கூடிய மாவட்டம். அந்த செய்ட் சிட்டி என்ற ஒரு மக்கள் குடியிருப்பும் அங்கே இருக்கிறது. அதே போல இப்ப மக்கள் அந்த இடத்துல வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறாங்க, குடிமனைகளை கட்டி கொண்டிருக்கிறாங்க, அங்க பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல இந்த வீதி என்பது உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார் இங்க தலைமன்னாருக்கு வந்த நேரம் இந்த தலைமன்னாருடைய மிக முக்கிய கேந்திர நிலையமாக அந்த இடத்தை எதிர்காலத்தில் மாற்றுவேன் என்று சொல்லி ஜனாதிபதியினுடைய வெற்றிக்கு பிற்பாடு அப்படியான ஒரு கேந்திர நிலையமாக மாற இருக்கின்ற அந்த இடத்துல நிறைய குடியிருப்புகள் வரப்போகிறது. ஆகவே நாங்கள் இப்ப மாவட்ட செயலாளரை சந்திப்பதற்காக எங்களுடைய மனுவை கொடுப்பதற்காக மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இந்த மக்கள் எல்லோரும் இந்த மன்னாரை நேசிக்கக்கூடிய, இந்த மன்னாரினுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடிய, இந்த மன்னாரை அன்பு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த இடத்திலே நாங்கள் நிற்கின்றோம். ஆகவே இந்த இடத்துல போலீசார் வந்து எங்களை விலகிச் செல்லுமாறு எங்களை அழுத்தத்தை பிரயோகித்த போதும் எங்களை விரட்டி அடிக்க முற்பட்ட போதும் நாங்கள் எந்த விதமான அரச சேவைக்கோ அல்லது இந்த போக்குவரத்துக்கோ யாருக்குமோ எந்த ஒரு இடையூறும் விளைவிக்காத வகையில எங்களுடைய ஜனநாயக தாற்பயமான முறையில இந்த ஜனநாயக அமைதி வழி கவன ஈர்ப்பை நாங்கள் முன்னெடுக்கிறோம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இருந்து.
ஏற்கனவே இந்த மன்னார் மாவட்டத்தில் ஒரு பார் வந்து இருக்கு. அதுக்கு மேலதிகமாக இந்த மன்னாரில் புதிதாக ஒரு மதுபான சாலை வந்து திறக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று அதுக்கான அனுமதி வழங்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்கிற இதில் அவங்க அந்த மதுபான சாலையை திறக்கிறதுக்கான முழு வேலைகளையும் தற்போது செய்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கான ஒரு எதிர்ப்பு, இந்த எதிர்ப்புக்கு காரணம் வந்து நாங்கள் அவங்களுக்கு மதுபான சாலை கொடுத்ததுக்கான ஒரு எதிர்ப்பல்ல, அவங்க இப்போ மதுபான சாலை திறக்கப்படக்கூடிய இடம்தான் இப்போ எங்களுக்குரிய பிரச்சனையாக இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால், அந்த மதுபான சாலை திறக்கப்பட போகிற இடம் வந்து ஒரு 3000 பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு கார்மெண்ட் இருக்குது. அதே மாதிரி இளைஞர் யூத் கிளப் அங்கே இருக்குது. அதே மாதிரி இளைஞர் படையணி இருக்குது. அதே போல் அங்கே தமிழ் முஸ்லீம்ஸ் கிறிஸ்தவ மக்கள் செறிந்து வாழக்கூடிய இடங்கள், கோவில்கள் அண்மையில் இருக்குது. அதே போல் ஒரு தேசிய பாடசாலை அங்கே இருக்குது. அதே மாதிரி மிஷனரிகள் இருக்குது அங்கே. அதே போல் ஆங்கில பிரைமரி பாடசாலைகள் இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முக்கியமான அனைத்து கல்வி சம்பந்தப்பட்ட, அதே போல் இளைஞர்கள் சம்பந்தப்பட்ட, அதே போல் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட, மதசார்பு சம்பந்தப்பட்ட அனைத்து இடங்களும் அவங்க இப்போ ஆரம்பித்து இருக்கிற அந்த மதுபான சாலையை அண்மித்து இருக்கு. இதனால் வந்து எதிர்காலத்தில் வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் போதை ஒழிப்புங்கிற ஒரு திட்டத்துக்காக பாலத்துக்கு கீழே ஒரு பெரிய ஒரு கேம்ப் மாதிரி அடித்து போகிற போக்குவரத்து கூடிய இடையூறு செய்யக்கூடிய அளவுக்கு நடைபெற்று இருக்க இந்த சந்தர்ப்பத்தில் புதிதாக ஒரு மதுக்கடையை திறந்து பின்னால் இங்கே நாங்கள் அரசாங்கத்தாலேயோ வேறு நபராலேயோ மது ஒழிப்புன்னு ஒரு திட்டத்தை அங்கால கொண்டு வந்து அதே சாரார் வந்து இங்கே மதுபான சாலையும் கொண்டு வந்து இங்கே உள்ள இருக்கிற மக்களுடைய அந்த வாழ்வாதாரம் தெரியும். இப்போ ஒரு 3000 ரூபாய் உழைக்கிற ஒருத்தன் வந்து அந்த மதுவுக்கு அடிமையாக இருக்கும்போது அதில் ஒரு 1000 ரூபா கூடிய குடும்பத்துக்கு கொடுக்காம அதையும் கொண்டு மதுபான சாலையில் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை. இதால் வந்து பிள்ளைகள் அதே போல் குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கிறது. அதனால் எங்களுடைய இந்த மன்னார் மாவட்டத்துக்கு புதிதாக எந்த ஒரு மதுபான சாலையும் வேணாம். அதை தயவு செய்து தடுக்குமாறு இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் வன்மையாகவும் கண்டிப்பாகவும் தாழ்மையாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.